வணக்கம். ஒரு நாலஞ்சு வீடியோவில் நம்ம வந்து மத்திய அரசு ஊழியர்களுடைய நடத்தை விதி Central Civil Services Conduct Rules nineteen sixty four பல விஷயங்களை பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து அரசியல் கட்சியோடு அல்லது அரசியலில் அரசு ஊழியர்கள் ஈடுபட முடியுமா, தேர்தலில் நிற்க முடியுமா, இல்லை தேர்தலுக்கு யாருக்கா சப்போர்ட் பண்ண முடியுமாங்கிற மாதிரி சில கேள்விகள். அதை செய்ய முடியுமான்னு பார்ப்போம். முடியாது. ஏன் முடியாதுன்னா, எந்த ஒரு அரசு ஊழியரும் எந்த அரசியல் கட்சிக்கும் அதில் உறுப்பினராகவோ அல்லது அவங்களோட ஏதாவது சம்மந்தப்படுத்தி அவங்களுக்கு உதவி செய்கிறது அந்த மாதிரி எந்த வேலையும் இருக்கக்கூடாது. ஏன்னா பொலிட்டிக்கல் நியூட்ராலிட்டி, நடுநிலை வைக்க வேண்டும். அரசியல் விஷயத்தில் அரசாங்க அதிகாரிகள் ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் இருக்கிறாங்க. நம்ம நாட்டு சட்டத்துப்படி, ஜனநாயக கோட்பாடுபடி அரசியல் நடத்தும் அரசு அரசியல் கட்சிகள் மக்கள் செல்வாக்கு யாருக்கு அதிகம் இருக்கிறதோ அவங்க தான் ஆட்சி அமைக்கிறாங்க. ஆனால் அது அஞ்சு வருஷத்துக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் வேறு மாற்று கட்சிக்கு மக்கள் வாக்களித்தாங்கன்னா மாறி வருவாங்க. அதனால் அரசு ஊழியர்கள் எந்த கட்சி ஆட்சி அமைச்சர் நடத்தினாலும் அவங்களோட சேர்ந்து தான் பணி செய்ய வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு அவங்க ஜாதகமாக இருந்தால் அது தப்பு, அது நடத்தை விதிப்படி மிகப்பெரிய தப்பாகும். அதனால் அரசு ஊழியர் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் கட்சியிலே உறுப்பினராகவோ அல்லது அந்த கட்சியோடு சம்மந்தப்படுத்தி வேலை செய்கிறது அந்த மாதிரி எந்த வேலையும் வச்சுக்கக்கூடாது. ஒவ்வொரு அரசு ஊழியரின் கடமை என்னன்னா, அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த யாரும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நாச வேலை செய்யும் இயக்கத்தில் சப்வர்சிவ் ஆஃப் கவர்மெண்ட், அரசாங்கத்தையோ அல்லது நாட்டுக்கோ எதிராக செயல்படும் எந்த குழுவோ அல்லது கூட்டமோ அவங்களோட தொடர்பு வச்சுக்கக்கூடாது, அவங்களோட மெம்பராக இருக்கக்கூடாது. இவருடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்க விடாமல் செய்யணும். அவரால் முடியலை, சொல்லுக்கு அடங்காமல் போய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அது சம்மந்தமான விஷயங்களை முழுக்க எல்லாத்தையும் ஒன்று விடாமல் ப்ராப்பராக எழுதி அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். அவருடைய மேலதிகாரி தெரிவித்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்னுடைய குடும்ப உறுப்பினர் இன்னார் வந்து இந்த நான் அது மாதிரி சந்தேகப்படுறேன், இந்த அல்லது ரியலாகவே இருக்கிறாங்க, என் சொல்ல அவங்க கேட்கலன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு எழுதி கொடுக்கணும். அப்போ தான் அரசு ஊழியர் மேலே பிரச்சனை வராது. நாளைக்கு அவனை தே தேடி பிடிக்கிறது பண்ணுறது, அவன் பண்ணுற வேலை செயல்பாடுகளை பார்க்குறது அரசாங்கத்தை அது அதனுடைய போலீஸ் மற்றவங்களை வச்சு அவங்க பார்த்துக்குவாங்க. ஆனால் அரசு ஊழியர் வந்து இதில் நான் நியூட்ரலாக இருக்கேன்னு சொல்லாமல் இருக்கேன்ல, போய் அரசாங்கத்தை சொல்லணும், நிறுத்த பார்க்கணும். இல்லையா முடியலை அப்படின்னா அதையும் என் சொல்ல கேட்கல அப்படின்னு எல்லாம் எழுதி கொடுத்து இந்த மாதிரி தவறான வழியில் இன்னார் போய்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அரசுக்கு தகவல் கொடுக்க வேண்டும்.
இதில் ஒரு கேள்வி, ஒரு ஒருவர் இன்ன இந்த ஒரு ஒரு அமைப்போட தொடர்பு இருந்துச்சு இல்லையா, அந்த அமைப்பு தேர்தலில் அவங்க நிற்கிறது இல்லையா, அவங்க அரசியல் கட்சி கிடையாதுன்னு நீங்கள் சொல்றீங்க. ஏன்னா இப்போ வந்து கல்ச்சுரல் ஆக்டிவிட்டி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம செய்யலாமல் வரும், அதை நான் அடுத்த வாரையில் சொல்கிறேன். அப்படி இருக்கல இது ஒரு வெறும் கல்ச்சுரல் ஆக்டிவிட்டி தான், இது வந்து பாரம்பரியத்தை பற்றி பேசுகிறது அப்படின்னு ஏதாவது சொல்கிறாங்கன்னு வைங்க, அரசாங்கம் முடிவு பண்ணுறது இது வந்து அரசியல் கட்சியாக அரசியல் இறங்குறாங்கன்னு அவங்க முடிவு பண்ணுறது தான் ஃபைனல் ஆகும். ஸோ அப்படி ஆகையில் நீங்கள் நடந்துக்கிட்டால் தப்புன்னு முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி எதுலேயுமே சேராமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ வந்து ரெட் கிராஸ், செஞ்சிலுவை சங்கம், அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம உதவிக்கு போகலாம். இப்போ சென்னையில் வெள்ளம் வந்தது, அந்த மாதிரி நேரத்தில் ஏதோ ஒரு அரசு அங்கம் அரசு ஊழியராக போய் செய்கிறது, இல்லை தன்னார்வ குரூப் அதாவது என்ஜிஓ அவங்களோட போய் சேர்றது, அவங்களோட சேர்ந்து பண்ணும்போது இந்த மாதிரி காரியங்களுக்கு தடை கிடையாது. ஆனால் அரசியல் நடவடிக்கை இருக்கக்கூடாது. ஒரு கட்சி அரசியல் கட்சியா அல்லது எந்த அமைப்பும் அரசியல் பங்கேற்கிறதா அல்லது எந்த இயக்கம் அல்லது செயல்பாடும் இந்த துணை விதி ரெண்டுன்னா இந்த மாதிரி தப்பான வழி போகிறவங்களான்னு வந்தாங்க வந்து அரசாங்கம் எடுக்கிற முடிவு தான் ஃபைனல். நம்ம வந்து அதை ஆர்கியூ பண்ணி இல்லாததில்ல அந்த இதுக்குள்ளே வராதுன்னா நம்ம சொல்ல முடியாது. எந்த ஒரு அரசு ஊழியரும் ஏதேனும் சட்டமன்றம் அல்லது உள்ளாட்சி அமைப்பு, சட்டமன்றம் பாராளுமன்றம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தேர்தலில் அவங்க பங்கு பெற முடியாது, அதுக்கு கேன்வாஸ் செய்ய முடியாது, அதில் தலையிட முடியாது, இவங்க செல்வாக்கை பயன்படுத்தி எதுவும் செய்யக்கூடாது. செய்தால் அது நடத்தை விதிப்படி தவறு, மிகப்பெரிய தவறு, பிரச்சனையாக வரும். அதனால் நம்ம வந்து அரசு அரசியல் நடுநிலைமை காப்பது அரசு ஊழியருக்கு தலையாய கடமையாகும். தேர்தலில் வாக்களிக்க போறீங்க நீங்கள் அரசு ஊழியர், அப்போ அது தேர்தலில் பங்கெடுக்கிறதில்ல, நீங்கள் வந்து உங்கள் ஜனநாயக கடமையாற்ற போறீங்க. ஸோ நீங்கள் வந்து வாக்களிக்க போகிறது, ஆனால் அந்த மாதிரி வாக்களிக்க போகிறது தப்பு இல்லை, அது உங்கள் கடமை, உங்கள் உரிமை கடமை ரெண்டுமே. ஆனால் நான் இந்த பார்ட்டிக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு நாங்கள் இன்னும் சொல்லக்கூடாது. இன்ஃபேக்ட் நீங்கள் அந்த தேர்தல் முடிகிற வரைக்கும், வாக்குப்பதிவு முடிகிற வரைக்கும் நீங்கள் அதை பற்றி வெளியே சொல்கிறதே தப்பு. அதுக்கப்புறம் சொன்னால் ஒன்றும் அதனுடைய எஃபெக்ட் இருக்க போகிறதில்ல, மறு தேர்தலில் தான் பார்க்கணும். பட் பொ பொதுவாக வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்கிறத வந்து வெளியே சொன்னால் நீங்கள் அதை கேன்வாஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு முடிவு பண்ண முடிந்தால் உங்களுக்கு தான் ஆபத்து. ஸோ அவ்வளோ கவனம் கவனமாக இருக்க வேண்டியது. ஒரு அரசு ஊழியர் எந்த ஒரு சட்டத்தின் கீழ், அதாவது தேர்தல் நடத்துகிற சட்டம், பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட், அந்த மாதிரி சட்டத்தின்படி அவருக்கு தேர்தல் ஒர்க், எலெக்ஷன் டியூட்டி, தேர்தல் பணி அது கொடுக்குறாங்கன்னு வைங்க. அதை செய்யும்போது அதுக்கு இது தேர்தலில் தலையிட்டாங்கன்னா வராது. அது வந்து எலெக்ஷன் கமிஷன் மேற்பார்வையில் தேர்தல் நடத்துகிற அரசு கடமை, அது ஜனநாயக கடமை. அதில் அது வந்து அதனால தான் தேர்தல் அலுவலராக போகிறவங்க வந்து அரசு ஊழியர் தானே, அவங்க தேர்தலில் சம்மந்தப்படுத்துகிறாங்கன்னா அவங்க எந்த பார்ட்டிக்கு எந்த அரசியல் கட்சிக்கும் ஜாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ அவங்க நடக்க கூடாது.
மற்றபடி அவங்க செய்கிற செயல்பாடு வந்து இந்த அரசியல் கட்சியோட சேர்ந்தது இல்லை அந்த மாதிரி தேர்தலில் சம்மந்தப்படுறாங்கிற அர்த்தத்துக்கு வராது. இது இவ்வளோ விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது யாருக்கும் சந்தேகம் வர வேண்டாங்கன்னு இவ்வளோ கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா எலெக்ஷன் டியூட்டிங்கிறது அரசாங்க வேலை, அது வேற. எலெக்ஷன் டியூட்டியில் உட்காந்து ஒரு பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு, ஒரு அரசியல் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறது, அப்படி பண்ணால் அது தப்பாகி போயிடும். அதுதான் அதில் கவனிக்க வேண்டிய விஷயம். அடுத்து ஒரு அரசு ஊழியர் வந்து தன்னுடைய பாக்கெட்டில் எலெக்ஷன் சிம்பிளை மாட்டிக்கிட்டு போகிறாரு, அப்படி வச்சா அது தப்பு. அவருடைய வண்டியில் எலெக்ஷன் சிம்பிள் அல்லது கட்சி கொடியோ பறக்க விட்டு போகிறாரு, அல்லது அவர் வீட்டில் அந்த மாதிரி சின்னத்தை போட்டு வச்சு அப்படின்னா அவர் பிரச்சாரம் பண்ணுறாருன்னு அர்த்தம், கேன்வாஸ் பண்ணுறாருன்னு அர்த்தம், அது வம்பில் மாட்டுவார். சரி, யாரோ அவர் வீட்டு சோறில் எழுதிட்டு போயிட்டாங்க, ஏன்னா நம்ம அரசியல் கட்சியை தான் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்களே, அந்த மாதிரி நடந்ததுன்னா you report to higher authorities and election commission also, that has to be removed. ஏன்னா இப்போ வந்து வீட்டில் உள்ளவங்க அனுமதி இல்லாமல் செஞ்சால் அது அந்த கட்சிக்காரங்க மாட்டிக்குவாங்க. அந்த அளவுக்குலாம் எலெக்ஷன் கமிஷன் விதிமுறைகள் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் அந்த மாதிரி நடந்தது, உங்களை மீறி நடந்தால் you report to the police, you report to the election authorities, you will not be under. உங்களை வந்து கேள்வி கேட்க முடியாது. இந்த மாதிரி அதாவது அரசியல் நடுநிலை, அரசு ஊழியர்கள் வந்து ரிட்டையர் அறுபது வயசு ரிட்டையர் ஆகிற வரைக்கும் எத்தனையோ கட்சிகள் ஆட்சிக்கு வரலாம் போகலாம். ஸோ அவங்க எந்த கட்சிக்கும் ஜாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ இருக்கக்கூடாதுங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம் என்று கூறிக்கொண்டு இனி வரக்கூடிய வீடியோவில் மற்ற நன்னடத்தை விதிகளை பற்றி, இதில் குறிப்பாக எல்லாருக்கும் தேவையானது, எல்லாருக்கும் தேவையான எல்லாமே தான். ஒவ்வொரு வருஷமும் அந்த ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன், அசையா சொத்துக்களை பற்றிய அசையும் சொத்துக்களை பற்றிய ஒரு குறிப்பு அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். அது பற்றிய வீடியோவில் இனி வரப்போகிற வீடியோக்களில் இருக்கும். இன்னும் ஒரு I think நாலு வீடியோவில் எல்லாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். எல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் முடிச்சிடலாம். அதோட நன்னடத்தை விதி முடியும் என்று கூறிக்கொண்டு நன்றி.